இருக்குதுன்றதை கண்டுபிடிச்சி நம்ம துணை முதலமைச்சர் அவர்கள் தான் அந்த பெருமையை சேர்த்திருக்கிறார். இன்னைக்கு ஒவ்வொரு மாநிலத்திலையும் பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறைக்கான நிறைய திட்டங்களை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். இதே விளையாட்டு மேம்பாட்டுத்துறையில அந்த ஸ்டாண்டிங் கமிட்டிலேயே இந்தியா பூரா எல்லா மாநிலங்களுக்கும் சென்று வந்திருக்கிறேன். ஒவ்வொரு மாநிலங்களும் எவ்வளவு அதுக்கு வந்து பங்கீடு கொடுக்குறாங்க அப்படின்ற பட்டியலை பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் விளையாட்டுக்கு அதிகமாக நாங்கள் செலவு பண்றோம்னு சொல்லிட்டு பண்ண மாநிலங்கள்ல பார்த்தீங்கன்னா குஜராத்துக்கு ஒரு 600 கோடி ரூபாய் கொடுத்தாங்க. உத்தரப்பிரதேசத்துக்கு 500 கோடி ரூபாய் பணம் கொடுத்தாங்க. இமாச்சல பிரதேசத்துக்கு 193 கோடி ரூபாய் பணம் கொடுத்தாங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் எவ்வளவு பணம் ஒதுக்கி இருப்பாங்கன்னு கேள்வி கேட்டீங்கன்னா வெறும் 30 கோடி ரூபாய் தான் தமிழ்நாட்டுக்கு பணமே கொடுத்தாங்க. அதுக்காக 30 கோடி தான் பணம் கொடுத்துருக்காங்கன்னு நம்ம முதலமைச்சரும் துணை முதலமைச்சர் அவர்களும் சோர்ந்து போய் உட்காரல. என்ன பணம் தமிழ்நாட்டுக்காக ஒதுக்கி இருக்காங்களோ அந்த ஒதுக்கப்பட்ட பணத்துல எவ்வளவு மெடல் அடிக்க முடியும்னு பார்த்தாங்க. பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட அந்த கேலோ இந்தியா ஸ்போர்ட்ஸ்ல 2023 வருஷம் அதிகப்படியான மெடல்களை வென்றது 137 மெடல் வென்றது தமிழ்நாடு. அதே மாதிரி 2024 வருஷம் போன 2023 137 மெடல் வின் பண்ணாங்க தமிழ்நாடு. ஆனா அதே பணம் அதே ஒதுக்கீடு. ஆனா அடுத்த வருஷம் எவ்வளவு மெடல் தெரியுமா நம்ம வின் பண்ணிருக்கோம்? கிட்டத்தட்ட 926 மெடலை வின் பண்ணிருக்கு தமிழ்நாடு. இன்னைக்கு தமிழ் இந்தியாவிலே முதல் இடத்துல இருக்கு. இவைகளெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு எடுத்து சொல்றேன்னா, நம்ம முதலமைச்சர் அவர்கள் எவ்வளவு பணம் ஒதுக்கீடு இருந்தாலும் சரி, அந்த ஒதுக்குற பணத்தை எவ்வளவு துரிதமாக செலவு செய்து அத்தனை விளையாட்டு மேம்பாட்டு துறைக்கும் அதை செலவு பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த ஸ்டேடியம், இந்த மாவட்டத்திலேயே ஒரு அற்புதமான ஒரு ஸ்டேடியத்தை காட்பாடி சட்டமன்ற தொகுதியில் அமைத்து இதற்கு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி அவர்கள் பதவியேற்ற உடனே உடனே வந்து இறங்கி இன்ஸ்பெக்ஷன் பண்ண ஸ்டேடியம் எதுன்னா இந்த காட்பாடி ஸ்டேடியம் தான். நேராக இறங்கி வந்து இந்த பகுதிக்கு என்னென்ன வேணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நாங்கெல்லாம் கோரிக்கை வைத்தோம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இந்த ஸ்டேடியத்தில் பங்கெடுத்துக்கிறாங்க. ஆகையால இதுக்கு ஒரு காம்பவுண்ட் வால் சுற்றுச்சுவர் வேணும்னு சொல்லி கேட்டோம். உடனடியாக 3 கோடி ரூபாய் ஒதுக்கி அந்த சுற்றுச்சுவரை கட்டுவதற்கான டெண்டர்களும் விடப்பட்டிருக்கு. அப்படி தான் நம்ம முதலமைச்சர் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட 16 வருஷமா நடைபெறாத ஹாக்கி போட்டி 16 வருஷம் தமிழ்நாட்டில் நடைபெறவே இல்லை. அண்ணா அதுக்காக ஒரு 22 கோடி ரூபாய் செலவு பண்ணி பாலிகிராஸ் கிரவுண்டுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஹாக்கி போட்டி நடத்தி கொடுத்திருக்காரு. இந்த முதலமைச்சர் கோப்பைன்றது கிட்டத்தட்ட 23, 24 வருஷம் அனைத்து மாவட்டத்திலையும் நடத்தணும்னு சொல்லி அதற்காக ஒரு 50 கோடி ரூபாய் முதல்ல செலவுல இது ஆரம்பிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 3,76,000 பேர் 2023ஆம் வருஷம் அதுல பங்கெடுத்து, போட்டியாளராக பங்கெடுத்து மெடல் வாங்கினாங்க. ஆனா 2024ஆம் வருஷம் 83 கோடி ரூபாய் முதலமைச்சர் ஒதுக்கீடு செய்து கிட்டத்தட்ட 5,29,000 பேர் அதுல பங்கெடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, முதலமைச்சர் எவ்வளவு கண்ணும் கருத்துமாக இருக்காருன்னு ஒரு விஷயத்த சொல்றேன். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலுமே மாவட்ட அளவில் மட்டுமே விளையாட்டுக்கான ஸ்டேடியம் இருக்கிறோன்றது எல்லாரோட எண்ணம். ஆனா 234 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலுமே ஒரு ஸ்டேடியம் அமைக்கணும்னு சொல்லி அதுக்காக சட்டமன்றத்திலையும் அந்த அறிவிப்பு கொடுத்து எல்லா சட்டமன்ற தொகுதியிலுமே அந்த ஸ்டேடியங்கள் அமைக்கப்படணும்ன்ற வேலையை செய்துட்டு இருக்காரு நம்ம முதலமைச்சர் அவர்கள். இன்னும் ஓராண்டோ இரண்டாண்டு காலத்திற்குள்ளாகவே தமிழ்நாட்டில் எல்லா சட்டமன்ற தொகுதியிலையும் மினி ஸ்டேடியம் வந்துடும். நீங்க பயிற்சி பெற வேண்டும் என்றால் அங்கேயே போய் பயிற்சி பெறலாம். ஆக தமிழ்நாடு இந்தியாவிலே தலை சிறந்து விளங்கக்கூடிய அந்த விளையாட்டு போட்டிகளில் விளங்கக்கூடிய மாநிலமா மாற்றக்கூடியவர் தான் நமது தாயுள்ளம் கொண்ட முதலமைச்சரும் துணை முதலமைச்சர் அவர்களும். ஆகையால இந்த தருணத்தில் அவருக்கு அனைவரும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து இந்த போட்டியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை போட்டியாளர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். போட்டின்றது நமக்குள்ள இருக்கணும். ஏன்னா விளையாட்டு போட்டின்றது ரொம்ப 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 முக்கியம். இன்னைக்கு 35 வயதுக்கு உள்ள இருக்கக்கூடிய அத்தனை பேருமே போட்டியாளர்களா வரணும்னு ஆசை. எனக்கு ரொம்ப ஆசை. எனக்கு ஸ்போர்ட்ஸ்ல அவ்வளோ இன்ட்ரெஸ்ட். சின்ன வயசுல ஸ்கூல்ல படிக்கும் பொழுது ரைஃபிள் ஷூட்டிங்ல ஸ்டேட் பிரான்ஸ் மெடல் வாங்கினேன். அதுக்கப்புறம் எங்க அப்பா உடனே இல்லை நீ குதிரையேற்றம் பயிர வேணும்னு சொல்லிட்டு ஹார்ஸ் ரைடிங் கிண்டியில பயிற்சி பண்ணேன். அதே மாதிரி இல்லை நீ ஸ்விம்மிங் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஸ்விம்மிங்ல சேர்த்து விட்டாங்க. எங்க அப்பாவுக்கு ரொம்ப ஆர்வம், விளையாட்டு போட்டிகள்ல ஆர்வம் ஜாஸ்தி. அவங்களுக்கு அந்த ஆசையை தீர்க்கக்கூடிய வகையில எல்லா விளையாட்டு போட்டிகள்லையும் இறங்கினேன். இப்போ அரசியலுக்கு வந்த பொழுதும் அதிகமான நேரம் செலவிட முடியல. இருந்தாலும் கூட இந்த விளையாட்டுன்றது என்னைக்குமே ஒவ்வொரு இளைஞரும் இளைஞர் பெண்களுக்கும் மனதில் இருக்கக்கூடிய ஆழமான ஒரு இன்பம் தான் அந்த விளையாட்டு போட்டிகள்ன்றது. யார் எடுத்தாலும் விளையாடலாம். ஆகையால இந்த விளையாட்டு என்பது நம்ம வாழ்க்கையில ஒரு பகுதியாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நல்ல